நிலா வெளிச்சம் பேய். ஒரு குட்டி நகரத்தில் ஒரு பேய் வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் இருந்து சமைக்கிற வாசனையும் இசையும் கேட்குறதா ஊர் மக்கள் நம்பினாங்க. அதனால் அந்த வீட்டு பக்கத்தில் கூட யாரும் போக மாட்டாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு தைரியமான ஆள் அந்த வீட்டை வாங்க வந்தார். ஊர்க்காரங்க எல்லாம் இந்த வீட்டை வாங்காதீங்கன்னு சொன்னார். இது பேய் வீடு அப்படின்னு சொன்னாங்க. பேய் வீடான்னு கேட்ட அவர்கிட்ட, யாருமே இல்லாத இந்த வீட்டுக்குள்ளே இருந்து சமைக்கிற வாசனையும் இனிமையான இசையும் கேட்குது, அதனால் இதை வாங்கி ஆபத்தில் சிக்கிடாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வீடு வாங்க வந்தவர் ரொம்ப தைரியசாலியாக இருந்தார். ஊர்க்காரங்க யார் பேச்சையும் கேட்காம அந்த வீட்டை வாங்கி அதில் குடி போனார். வீட்டுக்கு குடி போன அன்னைக்கு ராத்திரி நிஜமாகவே சமைக்கிற வாசனையும் இசை சத்தமும் கேட்டுச்சு. அவரோட பையனும் மனைவியும் ரொம்ப பயந்து போனாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்து வீட்டில் பாதுகாப்பாக தங்க வச்சார். உடனே அவர் அந்த ஊர் தலைவரை போய் பார்த்தாரு. அவர் தெரிஞ்ச ஒரு பேய் ஓட்டுறவரை இருக்கார், அவர்கிட்ட உதவி கேளுங்கன்னு சொல்லி அனுப்புனார். அந்த பேய் ஓட்டுறவரை போய் பார்த்தாரு அந்த பேய் வீட்டை வாங்கினவர். உடனே அந்த பேய் ஓட்டுறவர், நான் உங்கள் வீட்டுக்கு வந்து இரண்டு நாள் தங்குறேன்னு சொன்னார். மறுநாள் அந்த பேய் வீட்டுக்கு வந்த பேய் ஓட்டுறவர், பேய் இன்னும் இங்கே இல்லை, நம்புங்கன்னு சொன்னார். தொடர்ந்து இங்கே ஒன்றும் சமையல் வாசனையே வரல, எனக்கு ஒன்றும் இசை சத்தம் கேட்கலன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தார். அந்த பேய் ஓட்டுறவர் தொடர்ந்து பேய் இல்லைங்கிறது எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டுக்காரங்களுக்கு பயம் போயிடுச்சு. இது பக்கத்து வீட்டில் இருந்து வந்த அவங்க மனைவி பார்த்தாங்க. அவங்களும் அங்கே பேய் இல்லைன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த தெருவில் இருந்த எல்லோரும் ஒவ்வொருத்தராக தைரியம் அடைஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த வீடே குதூகலமாக ஆயிடுச்சு. அப்போத்தான் அந்த பேய் ஓட்டுறவர் சொன்னார், இந்த உலகத்திலேயே பேய் இல்லை, பேய் பயம்தான் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை பேய் செஞ்சிருக்குமோன்னு பயந்து அது நிஜமாகவே யார் செஞ்சாங்கன்னு ஆராயாமலே விட்டுட்டு பேய் பேயின்னு பயப்படுறது தவறு. பேய் இருக்கு இருக்குன்னு பயப்படுறதை விட பேய் இல்லை பேய் இல்லைன்னு தைரியமாக வளர்த்துக்கோங்கன்னு சொல்லி எல்லாரையும் தைரியசாலியாக மாற்றினார்.